நீங்கள் எல்லாருமே நல்ல முறையில் குணமாகணும். அற்புதமான நபராக நீங்கள் அத்தனை பேரும் மாறணும். மிக சிறப்பான குண அமைப்பு கொண்ட உடல் அமைப்பு உங்களுக்கு கிடைக்கணும். அதிசிறந்த அற்புதங்களை கடவுள் உங்களுடைய உடம்புல நடத்தணும். உங்களுடைய மனதளவில் நீங்கள் முன்னேறி மிகச்சிறப்பாக இருக்கணும். ஆக சிறப்பான அற்புதங்கள் உங்களுக்கு நடந்தேறணும். மிகச்சிறந்த சக்திகள் உங்களுக்கு கிடைக்கணும். இதெல்லாம் முன்கருத்தாக வைத்து நமக்கு மருந்து அதிகாரம் என்கிற தலைப்புல திருவள்ளுவர் ஏற்கனவே நமக்கு சொல்லிட்டு போயிருக்கார். நம்ம உடம்பை காப்பாத்திக்கலாம், நம்ம மனசை காப்பாத்திக்கலாம், நம்ம தேகத்தை எந்த குற்றமும் குறையும் இல்லாமல் வச்சுக்கலாம் அப்படின்னு நமக்கு சொல்லி கொடுத்துட்டு போயிருக்கார். மருந்து அப்படிங்கிற அதிகாரத்துல மிகினும் குறையினும் நோய் செய்யும். அதிகமானாலும் சாப்பாடு, பாத பித்த கபம் அதிகமானாலும் நோய் தான், குறைஞ்சாலும் நோய் தான். சாப்பாடு அதிகமானாலும் நோய் தான், குறைஞ்சாலும் நோய் தான். உணவு என்பது ஆன்மீக உணவாக இறை சக்தி மிகுந்த உணவை யாரெல்லாம் ரிசீவ் பண்ண தெரிஞ்சு வச்சிருக்காங்களோ அவங்களுக்கு உணவுங்கிறது பெரிய முக்கியத்துவம் கிடையாது. காலை சாப்பாடு, மதிய சாப்பாடு, இரவு சாப்பாடு அப்படிங்கிறது பெரிய முக்கியத்துவம் கிடையாது. அப்போ இறைவனை நாடக்கூடிய நபர்களுக்கு இறை என்பது அவ்வளோ பெரிய முக்கியம் இல்லை. இறைவனை நாடாத நபர்கள், கமிட்மெண்ட் லைஃப்ல இருக்கக்கூடியவங்க, தினசரி அன்றாட உழைத்து களைத்து வாழக்கூடிய நபர்கள், பணக்காரராக வாழ வேண்டும் என்று நினைப்பவர்கள், குழந்தைகளோடு பேரப்பிள்ளைகளோடு வாழ வேண்டும் என்று நினைப்பவர்கள், வேலைக்கு செல்லக்கூடிய நபர்கள், ஆன்மீகமல்லாத மற்ற வாழ்க்கையை தேர்ந்தெடுத்து பரபரப்பு மனநிலைமையிலோ கமிட்மெண்ட் மனநிலைமையிலோ இருக்கக்கூடிய நபர்கள் இறைப்பையை நிறைப்பதற்கு இறை என்கிறதை தேடித்தான் ஆக வேண்டும். இறைவனை தேடுபவர்களுக்கு உணவு தேவையில்லை. இறை தேடி மக்களோடு மக்களாக பழகி மக்களோடு மக்களாக வாழ்ந்து பேசி வாழக்கூடியவர்கள், உழைத்து வாழக்கூடியவர்கள், குடும்பமாக வாழக்கூடியவர்கள், கமிட்மெண்ட் லைஃப்ல வாழக்கூடிய நபர்கள், அவங்க எல்லாருக்குமே உணவு அப்படிங்கிறது தேவை. அந்த உணவு அப்படிங்கிறது அதிகமானாலும் பிரச்சனை, குறைஞ்சாலும் பிரச்சனை. மிகினும் குறை செய்யும், குறையினும் நோய் செய்யும். நூலோர் வழி முதலா எண்ணிய மூன்று அப்படின்னு வள்ளுவர் சொல்லியிருக்காரு. ஒருவருடைய உணவு அதிகமாகக்கூடாது, ஒருவருடைய செயல் அதிகமாகக்கூடாது. எது அளவுக்கு மேல கூடுனாலுமே நமக்கு பிரச்சனை தான். அப்ப அதிகமா சூடு தாங்க முடியுமா? முடியாது. அதிகமா மூச்சு பயிற்சி பண்ணலாமா? மூச்சு பயிற்சி பண்ணியே உடம்பு நல்லா இல்லாம போனவங்க எத்தனை பேர் இருக்காங்க. யோகா செஞ்சு அதிகமா யோகா செஞ்சவங்க சில பேருக்கு உடம்பு கெட்டு போனவங்க இருக்காங்க. ஜிம்முக்கு போய் அதிகமா ஜிம்மில் போய் பயிற்சிகள் செய்து இறந்து போனவங்க, ஹிருதய பிரச்சனைகள் வந்தவங்க நிறைய பேர் இருக்காங்க.
அப்போ இதெல்லாம் தவறுன்னு சொல்லவில்லை. மிகினும் அதிகமானால் நோய் செய்யும், குறையினும் நோய் செய்யும். உடற்பயிற்சிகளே இல்லாமல் எந்த வேலையும் இல்லாமல் சாப்பிட்டு சாப்பிட்டு சும்மாவே உட்காந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், உடம்பு எடை போடும். இப்போ என்ன செய்யணும்? ஏதாவது சின்ன வேலைகள் செய்யணும். எந்த வேலையுமே இல்லாமல் சும்மாவே இருந்தா, ஹவுஸ் ஒய்ஃப் அப்படிங்கிற பேரில் நிறைய பேர் என்ன பண்ணுறீங்கன்னா, வீட்டு வேலைகள் நின்றுக்கிட்டே பார்க்குறீங்க. இவ்வளோ நீள விளக்குமாறு இருக்கு கூட்டுறீங்க. அடுத்து வீட்டில் வாஷிங் மிஷின் நின்றுக்கிட்டே துணி அள்ளி போடுவீங்க ஹவுஸ் ஒய்ஃப் அப்படிங்கிற பேரில். அதே மாதிரி ஒயிட் காலர் ஜாப் அப்படிங்கிற பேரில் ஆண்கள் நிறைய பேர் அப்படியே சொகுசாக அப்படியே உட்காந்து அப்படியே அழுக்குப்படியாத வேலை, தலைகளையாத வேலை, அப்படியே சொகுசாக உட்காந்து வாரீங்க. அப்போ இப்படி ஆண்களோ பெண்களோ அப்படின்லாம் இருந்தீங்க அப்படின்னா, உடம்பை அசைக்காமல் எந்த வேலையுமே செய்யாமல் அப்படியே வந்து ஒரு பொம்மை மாதிரி உங்கள் உடம்பை வச்சுருந்தீங்கன்னா அதுவே உங்களுக்கு பிரச்சனையை கொடுக்கும்னு நான் சொல்லலை, திருவள்ளுவர் சொல்றாரு. வேலையா பார்க்கணும், அதிகம் பார்க்கக்கூடாது. சில பேர் குடும்பத்துக்காக கடந்து ஓவர் டைம் அதிகமாக உழைக்கிறது. 15 வருஷமா கண்டினியூவாக நைட் டியூட்டி பார்த்தா என்ன செய்யும் உடம்பு? எவ்வளோ பெரிய சிக்கலை உண்டாக்கும். அதெல்லாம் நம்ம தடுக்கணும் இல்லை. அதிகம் தூங்கினாலும் தப்பு, தூங்காமல் விட்டாலும் தப்பு. காலை சாப்பாடு, மதிய சாப்பாடு, இரவு சாப்பாடுன்னு ஒரு 100 கிராம், 150 கிராம், 200 கிராம், 250 கிராம்னு இப்படி சாப்பிட்டுக்கலாம். குறைச்சி நீங்கள் அளவு வச்சு சாப்பிட முடியாது. உங்களோட உடம்பே 100 கிராம்லேருந்து 1/4 கிலோக்குள்ள ஒரு நேரம் சாப்பிட்டாலே போதுமானது. ஆனால் என்ன செய்றீங்க, நிறைய பேர் மொதல் சோறு, ரெண்டாவது சோறு, மூணாவது சோறுன்னு சோறு வாங்கி வாங்கி சாப்பிட்டுக்கிட்டே இருக்கிறீங்க. சாப்பாடு சாப்பாடு சாப்பாடுன்னு போட்டு அடிச்சு குழைச்சு பெண்ணஞ்சு உள்ள தள்ளிக்கிட்டே இருக்கிறீங்க. முதல் முறை வைக்கிற சாப்பாடு உங்களுக்கு போதுமானதுதான். நிறைய சாப்பிட்றீங்க. இப்போ நிறைய சாப்பிட்டா தப்பா அப்படின்னு சில பேர் கேட்பீங்க. செரிக்குதா சாப்பிடுங்க, ஒரு தொந்தரவும் இல்லையா சாப்பிடுங்க. உங்களை யாரும் வேணாம்னு. உங்களுக்கு செரிக்குது, உடம்புக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா இருக்கு, சாப்பிடுங்க. நல்லா இல்லையா, உடம்புக்கு ஏதாவது கோளாறு பண்ணுதா, அப்போ உணவுல கை வைக்கணும், உணவை சரி பண்ணணும் அப்படின்னு அர்த்தம். உடம்பு எப்போ கோளாறு ஆயிடுச்சோ அப்போ உணவை சரி பண்ணணும். அல்லது உடம்பு கோளாறே ஆகக்கூடாதுன்னா உணவை சரி பண்ணணும். சில பேர் காட்டு தீனி சாப்பிடுவாங்க, சில பேர் மாட்டு தீனி சாப்பிடுவாங்க, சில பேர் விருந்து தீனி சாப்பிடுவாங்க, சில பேர் அண்டா அண்டாவாக சாப்பிடுவாங்க, சில பேர் 10 முட்டை 2 கிலோ பிரியாணி கூட சாப்பிட்றவங்களாம் நான் பார்த்துருக்கேன். அவங்களுக்கு தாங்குது உடம்பு, சாப்பிட்றாங்க, தாங்குது உடம்பு, சாப்பிட்றாங்க. அவங்கள பார்த்து ஆசைப்பட்டு நம்மளும் அள்ளி வயிற்றுல போட்டு உலக்கை வச்சு குத்துற மாதிரி குத்திக்கிட்டு இருந்தா அது நல்லதில்லை. அதிகமானாலும் வியாதி, குறைஞ்சாலும் வியாதி. அதனால தான் நான் டயட்டு, நம்ம டயட்டை சில பேர் கேட்பாங்க, என்னங்க டயட்டுன்னு சொல்றீங்க, நீங்கள் சாப்பிடாம இருக்க சொல்லுவீங்கன்னு பார்த்தா சாப்பிட வச்சுக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு என்னை பார்த்து கேட்பாங்க.
நம்ம டயட் எப்படின்னா சாப்பிட்டு சரியாகிற டயட், சாப்பிட்டே எடையை குறைக்கிற டயட். சில பேர் என்னை கேட்பாங்க, டயட்டுன்னா பத்தியமாக இருக்கணும், எதுவுமே சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. நீங்கள் என்ன இவ்வளோ வெரைட்டி சமையல் உணவு கொடுக்குறீங்க, அசைவ உணவு தரீங்க, இவ்வளவு நீங்கள் வந்து இயற்கை உணவுலையும் இவ்வளோ வெரைட்டிஸ் தரீங்க, விதவிதமாக புதுசு புதுசாக இருக்கே அப்படின்னு கேட்பாங்க. நீங்கள் இதுவரையும் சாப்பிட்ட மெத்தடு வேற, நான் சொல்கிற சாப்பிட்ற மெத்தடு வேற. இது வரைக்கும் நீங்கள் வச்ச முட்டைக்கோசு பொரியல், இது வரைக்கும் நீங்கள் பண்ண உருளைக்கிழங்கு பொரியல், சாம்பார், ரசம், புளிக்குழம்பு இதெல்லாம் வேற. நான் சொல்லி தர்ற மெத்தடு வேற. எல்லா கிரேவிலையும், எல்லா வெரைட்டி ரைஸ்லையும், எல்லா பாயாச வகைகளையும் சின்ன சின்ன சேஞ்சஸ் நான் கொடுத்துருவேன். பாரம்பரிய மருத்துவ முறைகளை உங்களுக்கு கொடுத்து, அந்த சமையலுங்கிறது நஞ்சு நீக்கும் கலை. நம்ம டயட்டோட சக்ஸஸே என்னன்னா, நான் கொடுக்குற அனைத்துமே நஞ்சு நீக்கும் கலை. நீங்கள் செய்யக்கூடிய உணவுகள் எல்லாமே நஞ்சு நீக்கப்பட்டு உடம்பை மிக சிறப்பாக பார்த்துக்கக்கூடிய உணவு முறைகள் தான் தர்றோம். இப்போ ஏப்ரல் 21ஆம் தேதி சிவகாசியில் பயிற்சி இருக்குது. சிவகாசி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து 7 கிலோமீட்டர் தூரத்தில் நம்ம பயிற்சி ஹாலில் நம்ம சிறப்பான பயிற்சி குணமாக்கும் கலை ஒரு நாள் இலவச பயிற்சி பண்ணுறோம். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் ஃபோன் நம்பர் இருக்குது, எல்லாம் பார்த்து ஃபோன் அடிச்சுட்டு புக் பண்ணிவிட்டு எல்லாரும் வாங்க. வள்ளுவர் சொல்லியிருக்காருங்க, மருந்தன வேண்டாவாம் யாக்கைக்கு அருந்தியது அற்றது போற்றி உணின்னு சொல்லியிருக்காரு. ஏற்கனவே சாப்பிட்ட உணவு நன்றாக செரித்து விட்டதா என்பதை தெளிவாக அறிந்து அதுக்கப்புறமா சாப்பிடணும். அப்போதான் நம்ம உடம்புக்கு அந்த உணவு மருந்தா போகும். இப்போ காலையில் சாப்பிட்றோம், ஒரு 7 மணி 8 மணி 9 மணிக்கு சாப்பிடுவீங்க. அப்புறம் 11 மணிக்கு பச்சி வடை போண்டா டீன்னு சாப்பிட்றீங்க. அதுக்கப்புறம் மத்தியானம் 1 மணிக்கு திரும்ப ரசம் ரசம், சோறு சோறு, மீன் குழம்பு மீன் குழம்பு, நண்டு குழம்பு நண்டு குழம்பு, கறி மீன் காடை கௌதாரி எல்லாம் வச்சு சொலட்டி பூட்டி மதியம் 1 மணிக்கு உள்ளே விடுறீங்க. அதுக்கப்புறம் சாயந்தரமாக ஒரு 3:30 4 மணிக்கெல்லாம் டீ பிரேக்குன்னு சொல்லி வடை பச்சி போண்டா பப்ஸு கொஞ்சம் டீ காப்பி எல்லாம் குடிச்சு போடுவீங்க. அப்புறம் வீட்டுக்கு வருவீங்க சாயந்தரம் 6 மணிக்கு, வடை பச்சி போண்டா டீ காப்பி வெங்காய பச்சி கொஞ்சம் டீ காப்பியை குடிச்சு போடுவீங்க. அப்புறம் நைட்டு 7 மணி 8 மணி 9 மணி 10 மணிக்கு டைட்டாக வெயிட்டாக தொண்டை வரைக்கும் சாப்பிட்டுறது, சாப்பிட்டு உடனே போய் படுத்துறது. இப்படி இப்படி சாப்பிட்டாக்க எப்படி செரிக்கும்? ஒரு உணவு உள்ளே போனால் 2 ஹவர் 4 ஹவர் 3 ஹவர்னு ஒரு ஒரு உணவுக்கும் தகுந்த மாதிரி செரிமானம் இருக்கும். இன்னும் அருந்தியது அற்றது போற்றி உண்ணின்னா ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம். உங்களால் முடிஞ்சால் செய்து பாருங்க. ஓ நம்ம டயட்டு ஃபாலோ பண்ணுற எல்லாருக்குமே காலையில் ஒரு தடவை மலம் போகும், மாலை 6 மணி 7 மணிக்குள்ள ஒரு தடவை மலம் போகும். ஒரு நாளைக்கு 2 வேளை மலம் ஆட்டோமேட்டிக்காக வரும். ஏன்னா அவ்வளவு ஈஸியாக செரிச்சிடும், செரித்து அது அவுட் ஆயிரும் வெளியில்.
உடம்புக்குள்ள தேங்காது, தங்காது. இரவு உறங்கும் போது நிறைய பேர் மலத்தோட உறங்குறீங்களா? மலத்தோட உறங்குற அத்தனை பேருக்கும், இன்னும் சில பேர் அடிவயிறுல தொப்புளுக்கு கீழே மலம் கிடக்கும், தொப்புளுக்கு மேல உணவு கிடக்கும். உணவு மலம் ரெண்டையும் சுமந்து கொண்டு உறங்குறீங்களா? உங்களுக்கு எல்லா பிரச்சனையும் வந்து. இப்போ மலம் உணவு சுமந்து தூங்குறது கூட அது கூட அவ்வளோ பெரிய பிரச்சனையா? அப்படி இல்லை. அதிகமாக சுமந்து தூங்குறீங்க பார்த்தீங்களா? போக வேண்டிய மலம் நிறைய வெயிட்டாக டைட்டாக கிடக்கும் வயிற்றுக்குள்ள. அது மாதிரி சாப்பாடு நிறைய அண்டா கணக்கில் டன்னு டன்னாக சாப்பிட்டு வயிற்றுக்குள்ள அப்படியே நிரப்பி வச்சிருப்பீங்க. அப்படி நீங்கள் உறங்கும் போது பிரச்சனைகள் உங்களுக்கு உண்டாகுது. இப்போ மருந்தென வேண்டாவம் யாக்கைக்கு அப்படின்னாரு. மருந்தே வேண்டியதில்லை. செரித்த உணவு, அந்த சாப்பிட்ட உணவு செரித்து அந்த உணவு மலமாக வெளியேறிய பிறகு அடுத்த உணவை உட்கொண்டால் சூப்பர். இது இருக்கிறதுலே சூப்பர் டூப்பர். இதுதான் உடம்பு பார்த்துக்கிறது. இன்னொன்று, சாப்பிட்டீங்களா, செரிச்சிருச்சா? செரிச்சிருச்சுனாக்கா அதாவது இரைப்பைக்கு போய் இரைப்பையிலேருந்து சிறுகுடல் போய் சிறுகுடலேருந்து பெருங்குடலுக்கு மூவ்மெண்ட் ஆயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் அடுத்த உணவை தேடலாம். நீங்க சாப்பிட்டுக்கிட்டே இருந்தா அது என்ன அர்த்தம்? அது இந்த நெல் அரைக்கிற மிஷின்ல நெல் அள்ளி கொட்டிக்கிட்டே இருக்க மாதிரி வாய் நெல் அரைக்கிற மிஷினா வாயில உணவு அள்ளி கொட்டிக்கிட்டேவா இருக்காது? இதுல டயட்டுங்கிற பேர்ல சாப்பாடு சாப்பிட்டு ரெண்டு ஜூஸை குடிச்சு அதை குடிச்சு இதை குடிச்சு ஆவரம் பொட்டியை குடி, அதுக்கப்புறம் வந்து மொடவாட்டுக்கால சூப்பை குடிங்க, முருங்கைக்கீரை சூப்பை குடிங்க, வாழைப்பழத்தை சாப்பிடுங்க, அன்னாச்சி பழம் சாப்பிடுங்க, அம்மா மாம்பழம் கிடைக்குது சாப்பிடுங்க, அப்போ தர்பூசணியை சாப்பிடுங்க, அப்புறம் மத்தியானம் நம்ம எல்லாரும் தயிர் சாதம் சாப்பிடணும் சாப்பிடுங்க வா. இப்படி தேடி தேடி சாப்பிட்டா என்ன அர்த்தம்? எந்த நேரமும் உள்ள சாப்பாட்டை அனுப்பிக்கிட்டே இருந்தா என்ன அர்த்தம்? யோசிக்கணும்ல. அதான் திருவள்ளுவர் சொல்றாரு, அற்றால் அளவறிந்து உண்க, உற்றால் அளவறிந்து உண்க, அஃதுடம்பு பெற்றான் நெடித்துய்க்கு மாறு அப்படிங்கிறார். நீங்க ஏற்கனவே சாப்பிட்ட சாப்பாடு அற்று வெளியான பிறகு புதிய உணவாக ஒரு உணவை எடுத்தால் அந்த உணவை அளவோடு உண்ண வேண்டும். அப்ப அளவு இல்லாமல் நீங்கள் சாப்பிட்டால் இந்த மனுஷன் உடம்பானது நெடுங்காலத்துக்கு காப்பாத்தணுமா? அளவறிந்து சாப்பிடுங்க. நீங்க வாழ்ந்தாலும் சரி செத்தாலும் சரி இப்படி யாரா நினைக்கிறீங்களா? கண்டதையும் தின்னுங்க, கண்ட நேரத்துக்கு தின்னுங்க, நிறைய தின்னுங்க. நான் சொல்லல, திருவள்ளுவர் சொல்றாரு, அளவறிந்து உண்கங்கிறார். முன்னே சாப்பிட்ட உணவு உடம்புக்கு எவ்வளவு சக்தியாக மாறி இருக்கும் என்பதை ஓரளவுக்கு உணர்ந்தவராக, இந்த அளவு இவ்வளவு இருக்கு, நம்ம இதுக்கு மேல உணவு அனுப்ப வேண்டியதில்லை, காலையில கொஞ்சம் டைட்டா வெயிட்டா சாப்பிட்டோம், மதியம் கொஞ்சம் குறைச்சு சாப்பிட்டுக்கோம் அப்படின்னு அளவு தெரிஞ்சு அளவை குறைத்து சாப்பிடுங்கள் என்று திருவள்ளுவர் நமக்கெல்லாம் சொல்லுகிறார். முன்னே நீங்கள் என்ன சாப்பிட்டீர்களோ அது அற்று போன பிறகு சாப்பிடுங்க அப்படிங்கிறார்.
ஏற்கனவே சாப்பிட்ட உணவு அற்றுப்போனதை நீங்கள் தெரிந்து மீண்டும் பசி உண்டானால் பசித்த உடலிலே ஒரு உணவை உள்ளே அனுப்புங்கள் அப்படிங்கிறார். உடம்புல மாறுபாடு இல்லாத, உடம்புக்கு கெடுதலை கொடுக்காத, சில பேர்லாம் சாப்பிட்டு வாந்தி எடுக்கிறேன்பீங்க, சில பேர்லாம் சாப்பிட்டு உடம்பு அலர்ஜி ஆயிடுச்சும்பீங்க. அப்ப மாறுபாடு இல்லா உண்டி, மாறுபாடு இல்லாத சாப்பாடு நமக்கு வேணும் அப்படிங்கிறார். அற்றது அறிந்து கடைபிடித்து மாறல்ல துய்க்க துவர பசித்துங்கிறாரு. நல்லா பசிக்கட்டுப்பா. இப்போ காலைல இனிமா எடுக்க சொல்றேன்ல உங்களெல்லாம், காலைல 5 மணிலேருந்து 7 மணிக்குள்ள இனிமா எடுக்க சொல்றேன். இனிமா எடுத்த அரை ஹவர்ல உங்களுக்கு வயிறு நல்லா பசிக்கும். எப்போ வயிறு எம்டி ஸ்டொமக்கா காலி ஆகுதோ அப்போ பசிக்கும். சில பேர் பசிக்கல பசிக்கலைங்கிறீங்களே, ஏன்? வயிறுல மலம் தேங்கி கிடக்கும், உடம்பு முழுக்க மலம் தேங்கி கிடக்கும், உடம்பே மலமாகவும் வயிறிலே மலமாகவும். இப்படி மலம் தேங்கி இருக்கிற காரணத்தினாலே உங்களுக்கு பசிக்கவில்லை. மலம் தேங்கிய உடம்பிலே பசிக்காது. அப்போ பசிக்க வேணும்னா என்ன செய்யணும்? உடம்புல மலம் தேங்க விடக்கூடாது. அற்றது அறிந்து கடைபிடித்து மாறல்ல நல்ல பாக்கெட்டுங்க துய்க்கணுமா, அதாவது துடிக்கணுமா. துய்க்க துவர பசித்து, துடிக்கக்கூடிய அளவுக்கு அம்மா பசிக்குது, ஐயோ பசிக்குது, சாப்பிடணும், அதான் ஏதோ அந்த அளவுக்கு பசிக்கணுமா. அப்படி பசிச்சு நம்ம சாப்பிட்டு வந்தா, பசித்த உடலிலே நீங்கள் உணவை உள்ளே அனுப்பினால் உங்கள் உடல் காப்பாற்றப்படும், காலங்காலத்துக்கு காப்பாற்றப்படும். வள்ளுவர் சொல்றாருங்க மருத்துவ அதிகாரம். அவர் சொன்ன 10 திருக்குறள் நம்ம ஃபாலோ பண்ணாலே நம்ம நல்லா இருக்கலாங்க. உடலுக்கு மாறுபாடு செய்யாத உணவை அனுப்புங்கள்ங்கிறாரு. இப்ப சில பேருக்கு பாவக்காய் ஏற்கலை உடம்புல, சரி. சில பேருக்கு லெமன் ஏற்கலை உடம்புல, சரி. சில பேர் நிலக்கடலை சாப்பிட்டா தடிப்பு வந்துடுது, சரி, ஏற்கலை. சில பேர் பீட்ரூட் ஒத்துக்கலை, சரி, ஏற்கலை. எது ஏற்கவில்லையோ, எது ஏற்புடைய உணவு இல்லையோ, உங்கள் உடலுக்கு எது ஒத்து வரவில்லையோ அதை தவிர்த்து பழகுங்கள். அசைவம் ஒத்து வரலையா தவிர்க்க பழகுங்க, காரம் ஒத்து வரலையா தவிர்க்க பழகுங்க. எது வந்து உங்களுக்கு ஒத்துக்கலையோ, இல்லை எனக்கு மீன் பிடிக்கும் ஆனா மீன் ஒத்துக்கலை நான் சாப்பிடுவேன் அப்படின்னா அப்ப பிரச்சனை தான். உடம்பு வேணாங்குது இல்லை, அப்ப எடுக்கக்கூடாது. நானா சொல்றேன், திருவள்ளுவர் சொல்றாரு, 945வது திருக்குறள்ல சொல்றாரு, மாறுபாடு இல்லாத உண்டி மறுத்து உண்ணின் ஊறுபாடு இல்லை உயிருக்கு. உடம்புக்கு தகுந்த உணவுகளை தேர்ந்தெடுத்து நீங்க சாப்பிட்டா உடம்புக்கு எந்த விதமான ஊரும் கிடையாது, எந்த விதமான பிணிகளும் கிடையாது. இப்ப நைட்டா டைட்டா சாப்பிட்டுருப்பீங்களா, தொப்பை வந்துடும், கேஸ்ட்ரிக் பிரச்சனை வந்துடும், தலைவலி உண்டாகும். நைட்டு உறக்கம் இல்லாம கிடக்குறீங்களா, உடம்பெல்லாம் வலி, பெயின் உண்டாகும், பெயின் உண்டாகும். மாறுபாடு உண்டி, மாறுபாடு உணவு. நிறைய சிக்கன் கோழி சாப்பிட்றீங்களா, சோரியாசி வந்து சொறி பிடிச்ச கோழியை பூரா தின்னா உங்களுக்கும் உடம்புல சொறி சுரங்கு தானே வரும். ரொம்ப மோசமான மீன் எல்லாம் சாப்பிட்டீங்கன்னா, அது மீனில் நல்ல மீன் இருக்கு, சில மோசமான மீன் கெமிக்கலில் வளர்கிற மீன்லாம் இருக்கு, அதெல்லாம் சாப்பிட்டீங்கன்னா தப்பு தப்பான உணவுகளை சாப்பிட்டீங்கன்னா, கெமிக்கல் காய்கறிகளை சாப்பிட்டீங்கன்னா, ஹோட்டலில் கெமிக்கல்ஸ் போட்டு சமைக்கிறாங்களே சுவைக்காக, அதுபோல் உணவுகளை சாப்பிட்டா உடம்புக்கு மாறுபாடு செய்யும்ல. கலரிங் ஏஜென்ட் நிறைய ஃபிக்ஸ் பண்ணப்பட்ட உணவுகளை சாப்பிட்டீங்கன்னா உடம்புக்கு எவ்வளோ பெரிய சிக்கல் உண்டாகும், எவ்வளோ பெரிய மாறுபாடு உண்டாகும். அப்போ சாப்பிட்டு சாப்பிட்டு தான் நம்ம உடம்பு வீணானுச்சுன்னு ஏன் நீங்கள் ஒத்துக்க மாட்டேங்கிறீங்க? நான் தான் கேட்குறேன் உங்களை பார்த்து. உங்கள் சாப்பாடு தானே உங்கள் பிரச்சனை. ஒரு நாளாவது ஊட்டச்சத்து மிகுந்த உணவு சாப்பிடணும்னு யோசிச்சு தேர்ந்தெடுத்து உங்கள் பிளேட்டை கவனிச்சு நீங்கள் சாப்பிட்ருக்கிறீங்களா? நான் ஏன் சாப்பாட்டில் கை வச்சு உங்களுக்கு பயிற்சி நடத்துறேன்? சாப்பாடு அடிமடியில் கை வச்சிருக்கேன் உங்களுக்கு. அதுதான் சாப்பாடு தான் அனைவருக்கும் மருந்து. சாப்பாடு சரியாச்சுன்னா வேற என்ன வேணும் உங்களுக்கு? வேற என்ன வேணும்? சாப்பாடு தான் முக்கியம். அதுக்கு தான் நான் வந்து உங்கள் எல்லாரையும் 21ஆம் தேதி வர சொல்கிறேன். 21ஆம் தேதி ஏப்ரல் மாதம் காலைல 9 மணிக்கு ஆரம்பித்து சாயந்தரம் 5 மணி வரைக்கும் சிறப்பான பயிற்சியாக Sivakasi யில் பண்ணுறோம். அதுக்கு தான் உங்கள் எல்லாரையும் குடும்பத்தோடு வாங்க அப்படிங்கிறேன். எல்லாம் லீவு நாள் தான், குடும்பத்தோடு வாங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்களை வர சொல்லுங்க, எல்லாரையும் வர சொல்லுங்க, அள்ளிக்கிட்டு வாங்க எல்லாரையும். இலவச பயிற்சி காலைல 9 to 5 சிறப்பாக இருக்கும். இப்போ ஆன்லைனில் நிறைய பேர் ஃபாலோ பண்ணுறீங்க. ஃபாலோ பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கி எல்லாருமே ஃபாலோ பண்ணுறீங்க. நம்ம டயட்லாம் உங்களுக்கு கொடுக்குறோம். இந்த டயட்லாம் கொடுத்து எப்படி குணமாகுது உங்களுக்கு? அமைதியாக சொல் பேச்சு கேட்டு சரியாக நான் சொல்கிறத கடைப்பிடிச்சி நீங்கள் ஃபாலோ பண்ணுறீங்க. எந்தெந்த உடலமைப்பு உடையவர்கள், என்னென்ன வியாதி உள்ளவர்களுக்கு என்னென்ன டயட் வேணும், என்னென்ன காலை உணவு, மதிய உணவு, இரவு உணவுன்னு நான் செட் பண்ணி உங்களுக்கு கொடுத்துட்டேன். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணுறதுனால நீங்கள் நல்லா இருக்கிறீங்க. ஃபாலோ பண்ணுறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். பயிற்சிக்கு நேரடியாக வந்தால் இன்னமும் நல்லாயிருக்கும்.